ஆனந்தம். வணக்கம். ஆனந்தம் வாழ்க்கையில அல்வான்னு சொன்னா தித்திக்குமா அப்படின்னு நம்ம கேட்போம். அல்வான்னு சொன்னா தித்திக்குமா என்னன்றது தெரியாது. ஆனந்தம் அப்படின்னு சொன்னா தித்திக்கும். ஆனந்தம் அப்படின்னு சொல்லும் போதே மனசு ஒரு ஆனந்த நிலைக்கு மாறிடும். அந்த புண்ணியவான் டைரக்டர் லிங்குசாமி அப்படிங்கிறவன் ஃபர்ஸ்ட் படத்திலேயே ஆனந்தம்னு ஒரு டைட்டில், என்ன பாசிட்டிவான வார்த்தை பாருங்களேன். அந்த டைட்டிலே உனக்கு நூறு மார்க்கியா அப்படின்னு இந்த படம் பார்த்துட்டு வந்து என்னுடைய நண்பன் ரகோத்தமன் கிட்ட சொன்னேன். என்ன அழகான டைட்டில் பாரு, ஆனந்தம்னு சரியா பிடிச்சாயா அப்படின்னு சொல்லி லிங்குசாமிங்கிற அந்த முதல் முதலா வந்த இயக்குனரை நான் மனமாற பாராட்டினேன். ஆமா, லிங்குசாமி இயக்கிய முதல் படமான அந்த ஆனந்தம் திரைப்படத்தை பத்தி பேசணும் அப்படின்னு தான் இந்த வீடியோக்கு நான் வந்திருக்கேன். இந்த வீடியோக்குள்ளார போறதுக்கு முன்னாடி அந்த ஆனந்தம் படத்தையினுடைய ஒவ்வொரு அங்கத்தையும் செதுக்கிய அத்தனை உறுப்பினர்களுக்கும், ஆனந்தம் படத்தினுடைய குடும்பத்துல இருக்கிற உறுப்பினர்களை மட்டும் நான் சொல்லல, அந்த டெல்லி கணேஷ் ஸ்ரீவித்யா தம்பதியோட குடும்பத்துக்குள்ளார இருக்காங்களே அவங்கள மட்டும் சொல்லல, இந்த படத்தினுடைய லிங்குசாமி முதலான அத்தனை உறுப்பினர்களுக்கும், அந்த வீட்டுல டயலாக் பேசும்போது அங்கிருந்து ஒருத்தர் தெர்மாக்கோல் ஷீட் பிடிச்சிருப்பார்ல, அங்க வந்து ஒருத்தர் லைட்டு காமிச்சிருப்பார்ல, அன்னைக்கு சாப்பிட்டு முடிச்ச உடனே சாப்பாடு சாம்பார் ரசம் கூட்டு பொரியல் அப்படின்னு அந்த ப்ரொடக்ஷன் சைடுல ஃபுட்டு சைடுல உணவு சைடுலன்னு ஒருத்தர் வழங்கி இருப்பார்ல, இன்னும் கொஞ்சம் சாம்பார் ஊத்துங்க அப்படின்னு ஒருத்தவங்க போட்டிருப்பாங்கல்ல, அப்படியாக ஆனந்தம் படத்தினுடைய மொத்த டீமும் இன்னும் ஆனந்தமா இன்னும் சௌக்கியமா பல்லாண்டு வாழணும்னு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆனந்தம்ங்கிற படத்துக்குள்ளார போனா தான் சரியா இருக்கும். அப்பதான் எனக்கு ஆனந்தம் அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ளார போறேன். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. பிடிச்சிருந்ததுனாக்க லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்ததுனாக்க ஷேர் பண்ணுங்க, பிடிச்சிருந்ததுனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ல போடுங்க. ஆனந்தம், இந்த ஆனந்தம் படத்தை பத்தி நினைக்கும் போது எனக்கு சில படங்கள் ஞாபகத்துக்கு வருது. அந்த சில படங்களுக்கும் இந்த படத்துக்கும் ஒற்றுமை இருக்கானாக்க ஒற்றுமை கிடையாது. திரைக்கதை மன்னன் அப்படின்னு கொண்டாடப்படுகிற திரு பாக்யராஜ் சார் என்னுடைய குருநாதர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அவரை. பாலகுமாரன் சார் எனக்கு எப்படி குருநாதரோ பாக்யராஜ் சார் அப்படி குருநாதர். அப்பேற்பட்ட குருநாதர் பாலகும் பாக்யராஜ் சார் தன்னுடைய முதல் படமான சுவரில்லாத சித்திரங்கள் கதையை வந்து தன்னுடைய தெருவுல நடந்த ஒரு குடும்பத்துல ஏற்பட்ட ஒரு விஷயத்தை படமாக்கினார்.
அதே போல இரண்டாவது படமாக பாக்யராஜ் சார் அவர்கள் டைரக்ட் பண்ணின ஒரு கை ஓசை அப்படிங்கிற படமும் ஒரு கற்பனை கலந்த கதை தான் அப்படின்னு சொன்னாலும் கூட அங்க இருக்கிற அந்த மிட்மதர் அப்படிங்கிறவங்க அந்த அஸ்வினியினுடைய நர்ஸு கதாபாத்திரம் கிட்டத்தட்ட பாக்யராஜ் சாருடைய அம்மா கதாபாத்திரமாக அது அந்த நினைச்சுக்கிட்டு தான் அவர் வடிவமைச்சாருனோ. அதே போல அவங்க அம்மா எந்த அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துல உட்கார்ந்துக்கிட்டு வைத்தியம் பார்த்தாங்களோ அதே இடத்துல அதே டேபிள் சேர்ல உட்கார்ந்து தான் அஸ்வினியை பாக்யராஜ் சார் நடிக்க வச்சாருன்னு என்கிட்ட பேட்டி தர்ற தர்றத்துல பாக்யராஜ் சார் சொன்னது ஞாபகத்துக்கு வருது. அதே போல மயிலாடுதுறை அப்படிங்கிற ஊர் ஒரு ஊரை நம்ம ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவுக்கும் தெரியப்படுத்தியவர் டி ராஜேந்தர். ஆயிரமானாலும் மாயூரமாகுமா அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. அந்த பழமொழிக்கு ஏற்ப அந்த மயிலாடுதுறை, அப்பெல்லாம் மாயவரம் அப்படின்னு தான் சொல்லுவோம் நம்ம, இப்பதான் மயிலாடுதுறைன்னு அது மாறிடுச்சு. அந்த மாயவரத்தை சேர்ந்தவர் தான் டி ராஜேந்தர் சார். அந்த மாயவரத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஏவிசி காலேஜுங்கிறத பிரபலமான காலேஜ். இன்னைக்கு தஞ்சாவூர், கும்பகோணம், மாயவரம், நாகப்பட்டினம், காரைக்கால்ல இருக்கிற தமிழகத்தை சேர்ந்த மிக முக்கியமான பிரபலங்கள் எல்லாம் படித்த கல்லூரி அந்த காலேஜ் தான், ஏவிசி காலேஜ் அப்படின்னு பேரு. மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற தர்மமாக கல்வியை வியாபாரமாக பார்க்காமல் தர்மத்தோடு அணுகிய, நேர்மையோடு அணுகிய ஒரு உண்மையான கல்வி ஸ்தாபனம். அங்கதான் டி ராஜேந்தர் சார் படிச்சார். மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடிக்கு ஒரு பேசஞ்சர் ரயில் ஒண்ணு போகும். இப்படி பல ஊர்கள்ல இருக்கிற பேசஞ்சர் ரயில்களுக்குள்ளார பேசஞ்சருக்குள்ளார ஒவ்வொரு பேசஞ்சருக்குள்ளாரையும் பல்லாயிரக்கணக்கான கதைகள் இருக்கும். அப்படி மயிலாடுதுறையிலிருந்து தரங்கம்பாடி போற வழியில அந்த பேசஞ்சர் ரயில்ல பயணித்த டி ராஜேந்தருடைய வாழ்க்கைக்குள்ளார ஒரு கதை ஒண்ணு அம்புட்டுச்சு. அந்த கதை தன்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு கதையாகவும் இருந்துச்சு. அந்த ஒரு போர்ஷனை வைத்துக்கொண்டு அவர் விஸ்தரித்து காட்டியதுதான் ஒருதலை ராகம் அப்படிங்கிற படம். இதே போல பாரதி ராஜா அவர்கள் பண்ணிய படத்துக்கும் ஒரு காரணங்கள்லாம் இருக்கும். அதே போல ஒவ்வொரு டைரக்டர்களும் ஏதோ ஒரு தாக்கத்தினாலதான் இங்க படம் எடுத்திருப்பாங்க. அப்படி எல்லாரும் அவர்கள் பார்த்த விஷயத்தை, கேட்ட விஷயத்தை, தெருவில் பார்த்த விஷயத்தை, தெருவில் இருப்பவர்கள் சொன்ன விஷயத்தை, தான் அனுபவித்த ஒரு காதல் அனுபவத்தை, தான் சந்தித்த ஒரு நட்பை அப்படின்னு படமா எடுத்திருக்காங்க. ஆனா எனக்கு தெரிந்து ஒரு மனிதர், அதாவது ஒரு இயக்குனர் தன் குடும்பத்தையே கதாபாத்திரங்களாக வைத்துக் கொண்டு படம் பண்ணினார்னா அது நம்ம இயக்குனர் லிங்குசாமி சார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட அந்த படத்தினுடைய முக்கால்வாசி ஜீவன் ஜீவனாவே இருக்கு, நம்மளை உலுக்கி எடுத்திருக்கு அப்படின்னா லிங்குசாமி அவர்களுடைய அந்த ஆனந்தம் படத்தினுடைய ஸ்ரீவித்யா கதாபாத்திரமா இருக்கட்டும், டெல்லி கணேஷ் கதாபாத்திரமா இருக்கட்டும், மம்முட்டி கதாபாத்திரமா இருக்கட்டும், முரளி, அப்பாஸ், ஷியாம் உள்ளிட்டவர்களுடைய கதாபாத்திரமா இருக்கட்டும், இந்த கதாபாத்திரத்துக்குள்ளாரெல்லாம் லிங்குசாமியோடைய அம்மா வந்து உட்கார்ந்தாங்க, லிங்குசாமியோடைய அப்பா வந்து உட்கார்ந்தாரு, லிங்குசாமியுடைய சகோதரர்கள் வந்து உட்கார்ந்தாங்க. அதுதான் திருப்பதி பிரதர்ஸ் அப்படின்னு பேரு. அந்த திருப்பதி பிரதர்ஸ்ங்கிற பேர்ல தான் இந்த படத்தை எடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு. திரு ஆனந்தம்ங்கிற படத்துக்கு பதிலா திருப்பதி பிரதர்ஸ் தான் பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா ஆனந்தம்னு டைட்டில் வச்சது அந்த புண்ணியவான் செஞ்ச புண்ணியம். அதே போல தன்னுடைய நிறுவனத்துக்கு, தயாரிக்கிற நிறுவனத்துக்கு திருப்பதி பிரதர்ஸ் அப்படின்னு வைத்து அழகு பார்த்ததுங்கிறது மொத்த குடும்பத்துக்கும் லிங்குசாமி செய்த கௌரவம். அந்த பாசத்தின் அடையாளமா, அஸ்திவாரமா, அதை வேரை காட்டுகிற விஷயமாக, வேறுனா வேற வேறுபட்டு இல்லை, வேர், ஆணி வேர், அடித்தளம், அஸ்திவாரம், அதை காட்டியதாத்தான் அந்த சகோதர நட்பை நான் பார்க்கிறேன். அந்த வகையில இந்த நிமிஷத்துல, இந்த நொடியில லிங்குசாமிக்கு மட்டும் இல்லாம லிங்குசாமியினுடைய ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சகோதரர்னா கிழக்கு ஒருத்தன் அண்ணன் கிழக்கா இருப்பான், தம்பிக்காரன் மேற்கா இருப்பான், மூணாவது தம்பி முறுக்கிக்கிட்டு மூஞ்சிய முதுக காமிச்சிட்டு போறவனா இருப்பான், நாலாவது தம்பிக்கும் ரெண்டாவது தம்பிக்கும் பேச்சுவார்த்தையே இல்லாம இருக்கும். செத்தாலும் என் மூஞ்சில முழிக்காதீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க கிராமங்கள்ல, ஏன் சிட்டிலையும் கூட. தயவு செய்து செத்தாலும் என் மூஞ்சில முழிக்காத அப்படின்னு யாரையும் சொல்லிடாதீங்க. அதை போல ஒரு பாவம், ஒரு பெரிய வலி எதுவுமே இல்லை. சாவு எப்ப வேணாலும் யாருக்கு வேணாலும் வரலாம். செத்தாலும் என் மூஞ்சில முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. அப்படி ஒருத்தரை நாம சொல்ல, நான் ஒருத்தரை சொல்ல, நான் செத்து போயிருக்கேன், அவன் வந்து நிற்கும் போது அவன் மனசு எவ்வளவு வலிக்கும். நான் செத்து போயிட்டேங்கிறதுக்காக அவன் அழறாங்கிறது கொஞ்சம்தான். ஆனா நீ செத்து போயிட்டப்ப என் மூஞ்சில கூட முழிக்காதேன்னு சொல்லிட்டேடா ராம்ஜின்னு அவன் கதற கதறல் இருக்கே, அந்த கதறலுக்கு விமோச்சனமே கிடையாதுங்க. அந்த கதறலோட ஒருத்தனை நான் அனுப்புறேன் பாருங்க, அந்த சாவு வீட்டுல படுத்து கிடந்துட்டு, அது என்னைய பாவமா சுத்திக்கிட்டு இருக்குங்க. தயவு செய்து செத்தாலும் என் மூஞ்சில முழிக்காத அப்படிங்கிற வார்த்தைய தயவு செய்து யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. இந்த உலகம் ரொம்ப சின்னது, இந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்னது, நமக்கான ஆயுள் இன்னும் ரொம்ப ரொம்ப சின்னது. கூடுமான வரைக்க ஒத்துமையா இருப்போம். அந்த ராம லட்சுமணர்களை போல, ஏன் லிங்குசாமி சகோதரர்களைப் போல ஒற்றுமையா இருப்போம். ஆனந்தம் ஏன் ஆனந்தம் படத்தை பத்தி நான் இவ்வளவு பேசுறேன் அப்படின்னு சொன்னாக்க, ஆஹ் சிவசக்தி மூவி மேக்கர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் காதல் கோட்டை அப்படின்னு ஒரு படத்தை எடுத்தாங்க. அதற்கு அடுத்த வருஷமே கா காலமெல்லாம் காதல் வாழ்க அப்படின்னு ஒரு படத்தை எடுத்தாங்க. காதல் கோட்டை மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஜனாதிபதி விருது உள்ளிட்ட பல சந்தோஷங்கள், விருதுகள்லாம் கிடைச்சி கௌரவம் கிடைச்சிது. அகத்தியன் அப்படிங்கிற ஒரு இயக்குனர் கொண்டாடுகிற வகையில பேசப்பட்டார், பாராட்டப்பட்டார். இன்னைக்கும் காதல் கோட்டையை நம்ம கொண்டாடிட்டே இருக்கிறோம். அது எப்படியா பார்க்காமலேயே காதல் அப்படின்னு நான் திட்டிக்கிட்டே படத்துக்கு போனேன், பாராட்டிக்கிட்டே வெளியில வந்தேன். ரிலீஸ் அன்னைக்கு திருச்சி சோனா தேட்டர்ல. இதே போல அடுத்த வருஷமே ஆர் பாலு அப்படிங்கிற ஒரு இயக்குனர் காலமெல்லாம் காதல் வாழ்கன்னு ஒரு படத்தை எடுக்கிறாரு. அந்த படமும் முரளி நடித்து கௌசல்யா நடித்த அந்த படமும் காதல் கோட்டை அஜித் நடித்து தேவயானி நடித்த அந்த படத்துக்கும் ஆறு வித்தியாசங்கள் தான் நமக்கு சொல்ல முடியும். மற்றபடி அந்த படத்தினுடைய கரு இந்த படத்தினுடைய கரு ஒரே விதமா இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா அந்த சமயத்துல நம்ம காலமெல்லாம் காதல் வாழ்க படத்தினுடைய இயக்குனருடைய பாலுனுடைய கதை தான் காதல் கோட்டையா எடுக்கப்பட்டுருச்சு. அப்படி காதல் கோட்டையா அகத்தியன் எடுத்துட்டதுனாலதான் சிவசக்தி மூவி மேக்கர்ஸ் காலமெல்லாம் காதல் வாழ்க அப்படிங்கிற படத்தை பாலுவை இயக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் அந்த காலத்துல பேச்சு அடிபட்டுச்சுங்கிறது. இன்னைக்கு இருக்கிற டூ கே அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்றீங்களே, அவங்களுக்கெல்லாம் தெரியாது. எங்களையெல்லாம் பூமர்னு சொல்றீங்களே, அவங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கும் இப்ப நான் பேசுறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொன்னாக்க, ரெண்டாயிரமாவது வருஷத்து ரெண்டா ரெண்டாயிரம் அந்த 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 தருணத்துல விக்ரமன் சாருடைய இயக்கத்துல ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் ஒரு படத்தை தயாரிக்கிறாரு. விக்ரமன் சார் டைரக்ட் பண்றாரு. With blessings, story, screenplay, dialogue, direction Vikraman அப்படின்னு போடுவார் எப்போதும். உங்கள் ஆசியுடன் அப்படின்னு தான் எப்போதும் போடுவாரு. அப்படி நம்ம ஆசியெல்லாம் கேட்டு அவர் எடுத்த அந்த வானத்தை போல அந்த நட்பு கொண்ட அன்பு கொண்ட சகோதரத்துவத்தை உணர்த்திய அந்த வானத்தை போல விஜயகாந்த் அவர்கள் டபுள் ஆக்ஷன்ல நடித்து விஜயகாந்தை வேறொரு விஜயகாந்தாக, வேறு ஒரு புரட்சி கலைஞராக, வேறு ஒரு கேப்டனாகவே காட்டி கிட்டத்தட்ட சில்வர் ஜூப்ளி கொண்டாடிச்சு அந்த படம். அந்த படத்தை திருச்சியில காவேரி தியேட்டர்ல படம் பார்த்துட்டு நான் என் ஃப்ரெண்டு லாரன்ஸ் இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் படம் பார்த்துட்டு வெளியில வந்து அங்க இருக்கிற ஒரு டீ கடையில பசிக்குதுன்னு டீயும் சமோசா, வெங்காய சமோசாவும் சாப்பிட்டுக்கிட்டு படம் பிரமாதமா இருக்குல்ல, கலங்க வச்சுட்டாங்களேன்னு சொல்லும்போது நான் சொன்னேன், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு. ஏன்னு அப்படின்னு லாரன்ஸு கேட்டான்.
இன்னைக்கு தனி குடித்தனம்ங்கிறது ஜாஸ்தி ஆயிட்டே வருது. கூட்டு குடித்தனம்ங்கிற ஒரு விஷயம் குலைந்து கொண்டே வருது. இன்னைக்கு எல்லாருமே சிங்கிள் பெட்ரூம் வீடு, டபுள் பெட்ரூம் வீடு, ஐநூத்தி ஐம்பது சதுரியில வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ்ல ஒரு வீட்டுல வாடகைக்கு போறதா இருந்தா நாலு பேர் தான் இருக்கணும். புருஷன் இருக்கணும், பொண்டாட்டி இருக்கணும், பையன் இருக்கணும், பொண்ணு இருக்கணுங்கிறான். இந்த மாதிரி சமயத்துல இந்த படம் வந்து அந்த நினைவுகளை தூண்டி விடுது. நம்ம எல்லாருமே மிஸ் பண்ணிட்டு இருக்கிற அந்த கூட்டு குடும்ப வாழ்க்கைய இது சொல்லுது. அண்ணன் மேல மரியாதையா இருக்கணும், அண்ணன் கூட எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு பொண்டாட்டி சொல்ற இந்த உலகத்துல தம்பிக்கு இதெல்லாம் செய்யணும், தம்பிக்கெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுகிற இந்த உலகத்துல அண்ணனும் தம்பிகளும் அண்ணன் மனைவியரும் தம்பி மனைவியருமா இப்படி ஒத்துமையா இருக்கிற இந்த படத்தை பார்த்து தேம்பி தேம்பி அழுவோம். ஊர்ல இருக்கிற அண்ணன் கிட்ட பேச முடியலையே, சென்னையில ஐடி கம்பெனியில வேலை பார்க்கிற தம்பி கிட்ட பேச முடியலையே அப்படின்னு இந்த படம் பார்க்கிற அண்ணன்மார்கள் எல்லாரும் அழுவானுங்க. அண்ணிமார்கள் எல்லாரும் நம்ம ஒரு ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியில ஃபீல் பண்ணுவாங்க. அதனால இந்த படம் இருநூறு நாள் ஓடும் சத்தியண்டாதுன்னு என் நண்பர்கள் கிட்ட முதல் நாள் காலை காட்சி பார்த்துட்டு வந்து நான் சொன்னது இன்னைக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு. லாரன்ஸ் இந்த படத்தை வெற்றி விழா வெள்ளி விழாவை தாண்டி ஓடும் போது, அண்ணே நீங்க சொன்ன மாதிரியே ஓடி இருக்குண்ணே அப்படின்னா, டே நான் ஒன்றும் ஜோசியர் கிடையாது, நான் ஆருடம்லாம் சொல்லலை, இந்த படத்தினுடைய உணர்வு என்னை அப்படிதான் சொல்ல வச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். அதற்கு அடுத்த வருடமே கிட்டத்தட்ட இதற்கு இணையான அண்ணன் தம்பிகள் பாசத்தை சொல்லுகிற ஒரு குடும்ப படமாக வந்ததுதான் லிங்குசாமி சாருடைய ஆனந்தம். என்னங்க இது, போன வருஷம் வானத்தை போலன்னு விக்ரமன் எடுத்தாரு, ஆஹ் அதே மாதிரிதானங்க இந்த படமும் இருக்குன்னு ஒரு பயம் சொல்லலை. ஏன்னா அந்த படம் கற்பனையாக உதித்த ஒரு வானத்தை போல, அப்படி கற்பனையாக உதித்த வானத்தை போல அப்படிங்கிற திரைப்படம் என்ன செஞ்சிச்சு என்ன செஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்குள்ளார ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. விஜயகாந்த் கேரக்டர் தாக்கத்தை ஏற்படுத்திச்சு, லிவிங்ஸ்டன் கேரக்டர் தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. இப்படி ஒவ்வொரு கதா பிரபுதேவா கதாபாத்திரம் தாக்கத்தை ஏற்படுத்திச்சு, மீனா கதாபாத்திரம் தாக்கத்தை ஏற்படுத்திச்சு, கோடைமழை வித்யா கதாபாத்திரம் நமக்குள்ளார அஞ்சு அஞ்சு அரவிந்தா அவங்க கதாபாத்திரம் தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. இப்படியாக இருக்கிற ஒரு சமயம் இது ஒரு கற்பனை கதை. ஆனால் திருப்பதி பிரதர்ஸ் அப்படிங்கிற அந்த சகோதரர்களுக்கு உண்டான அந்த பாசத்தை உள்ளது உள்ளபடியாக பட்டவர்தனமாக காமிச்சார். அதுதான் ஆனந்தம் படத்தை வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போனுச்சு. ஸ்ரீவித்யா நடிகை ஸ்ரீவித்யாவே தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. அதே போல டெல்லி கணேஷ் அவர்கள் நெஜ அப்பாவாவே இருப்பாங்க. இப்படி பல சுவை, இது எல்லாத்துக்கும் மேல ஒரு அந்த கேரளாவினுடைய ஸ்பெஷல் புட்டு, அந்த சுண்டல், அந்த வாழைப்பழம் அப்படிங்கிற மாதிரி மெகாஸ்டார் மம்முட்டி சார் அந்த படத்துக்குள்ளார வந்து ஐக்கியமானது இருக்குல்ல. இப்படி ஆனந்தம் திரைப்படத்தினுடைய வெற்றியை, லிங்குசாமி அவர்களுக்குடைய முதல் வெற்றியை இந்த படம் பறைசாற்றுச்சு அப்படிங்கிறதான் நான் இங்க சொல்ல ஆசைப்படுறேன். ஆனந்தம் படம் எஸ் ஏ ராஜ்குமார் இசையில super good films. Super good பிலிம்ஸ்னாலே அந்த படம் சூப்பர், அந்த படம் குட் அப்படின்னு சொல்ல முடியும். இதே போலதான் இந்த படத்திலையும், இந்த படமும் சூப்பரான ஆனந்தம், குட்டுன்னு சொல்ற அளவுக்கு உண்டான ஆனந்தம். இந்த ஆனந்தத்தை பற்றி நான் அடுத்த வீடியோவில் இன்னும் விரிவா அப்பதான் மேட்ருக்கே வரப்போறேன். வணக்கம்.